திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள், திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும் துதி உமக்கே, துதி உமக்கே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களை, இம்மட்டும் நம்மை நடத்துகின்ற தேவன் இனிமேலும் நம்மை நடத்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லவே இல்லை. ஒரே ஒரு வாழ்க்கை சீக்கிரமாக கடந்து போகும். எவ்வளவு ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய முடியுமோ அவ்வளவு ஊழியம் செய்வதற்காக நாம் அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்காக ஓடுவோம், மேன்மையான ஆசீர்வாதங்களை நாம் பெறுவோம். இந்த சனிக்கிழமை நான்காவது சனிக்கிழமையாக இருக்கிறபடியினாலே கர்த்தர் சித்தமானால் சென்னை பல்லாவரம் பம்மல் மெயின் ரோட்டில் இருக்கிற சியோன் காம்ப்ளெக்ஸ் பின்னால் வந்தீங்கன்னா லிஃப்டில் நாலாவது மாடி, அங்கே வைத்து விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். சென்னைவாழ் ஜனங்களே, இந்த மாதத்துலேருந்து ஒரு கூட்டம் தான், சாயந்தரம் கூட்டம் கிடையாது. வீக்கெண்டில் நடைபெற கூட்டம் நடைபெறாது. அந்த காலை நேர கூட்டத்திலே வந்து நீங்கள் பங்கேற்கும்படியாக, ஆசீர்வதிக்கப்படும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, அந்த கூட்டத்தின் இறுதியிலே அடியார் உங்களுக்காக நான் தனித்தனியாக நான் ஜெபிப்பேன். இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். கூட்டத்தின் இறுதியிலே சகோதரர் மங்களராஜ் அவர்கள் மிக சிறப்பான விருந்தை உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற நல்ல செய்தியும் கூட நான் உங்களுக்கு சொல்லும்படியாக விரும்புகின்றேன். நீங்கள் சென்னையில் இருப்பீங்கன்னா அதை மிஸ் பண்ணாதீங்க என்று கேட்டுக்கொள்கிறேன். அதை போலவே பிரியத்துக்குரியவர்களே, இந்த அடைக்கலான் குருவி எனப்பட்ட முதியோர் இல்லம் ஆவிக்குரிய முதியோர் இல்லமாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு தரிசனத்தோடு கூட ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தினந்தோறும் அங்கே மூன்று வேளைகள் ஜெபம் நடக்க நடத்தப்படுகிறது. நல்ல ஊழியக்காரங்கள்லாம் வந்து, குருவானவர்கள்லாம் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி, நல்ல பாடல்களை பாடி ஜெபித்து அவங்கள கிறிஸ்துவுக்குள்ளாக நடத்துகிறாங்க. எனவே இப்படிப்பட்ட நல்ல ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம் அங்கே இருக்கிறது. ஒரு பக்கம் நல்ல ஜெபம் பிரசங்கம், இன்னொரு பக்கம் அவர்களுக்கு நல்ல சாப்பாடு.
எனக்கு சாப்பாடு பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு ஆசை. நான் பல வருடங்களாய் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டேன் அப்படின்னாலே அங்கே இருப்பவர்களுக்கு நல்ல சாப்பாடு, மூன்று வேளையும் விதவிதமாக சாப்பாடு, நல்ல விருந்துகளுக்கு அவர்களை அழைத்து சென்று அங்கேயும் கூட அவர்களுக்கு சாப்பாடு, அவர்களுக்கு சாப்பாடுக்கு ஒரு குறைவும் இல்லை. மூன்று வேளை நல்ல சாப்பாடு. அடுத்தாலும் வாக்கிங் போகிறதுக்கு இடம் நல்லா விசாலமாக இருக்கிறது, நிறைய இடம் இருக்கிறது, தாராளமாய் வந்து நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம் என்கிற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். இந்த நாட்களில் இந்த நல்ல சுபதினங்கள் உங்கள் வீட்டில் வரும்பொழுது, திருமண நாள் மற்றும் உங்கள் வீட்டில் நல்ல பிறந்த நாள்லாம் வரும்போது அங்கே இருப்பவர்கள் நீங்கள் விருந்தளிக்கலாம். இந்த குளிர்காலத்தில் உங்களுக்கு கம்பளி தேவைப்படுது போல் அங்கே இருப்பவர்களுக்கும் கம்பளி தேவைப்படும் அல்லவா? சால்வைகள் தங்களை போர்த்து கொள்வதற்கு தேவைப்படும், ஸ்வெட்டர் தேவைப்படும். நீங்கள் விரும்பினால் வாங்கி கொடுக்கலாம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறோம். வருகிற மாதம் கிறிஸ்துமஸ் மாதமாக இருக்கிறபடினாலே நாசரேத்தில் வருகிற ஏழை ஜனங்களுக்காக ஆயிரம் சேலைகளையும் முந்நூற்றி ஐம்பது ஆண்களுக்காக பேண்ட் ஷர்ட்டில் நான் வேட்டிகளை வாங்கி கொடுக்கவும் நான் தீர்மானித்திருக்கிறோம். பண்டிகை காலத்திலே நீங்கள் அவரை அவர்களை நினைத்து கொள்ளுங்கள். முடிந்தால் விரும்பினால் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஆட்டுக்கடாக்களை வளர்ப்பவர்கள் தாராளமாக நீங்கள் ஆட்டுக்கடாக்களை பரிசளிக்கலாம். கூட்டத்துக்கு முதல் நாள் நாங்களே உங்கள் வீட்டில் வந்து அதை வாங்கி கொண்டு செல்வோம் என்பதையும் உங்களுக்கு நான் அறிவிக்க விரும்புகிறேன். அடுத்த மாதம் நாகர்கோவில், மார்த்தாண்டம், சென்னை எல்லா இடங்களிலுமே ஜனங்களுக்கு கிறிஸ்துமஸ் விருந்தாக மட்டன் பிரியாணி மற்றும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் என்று எல்லா டிஷ்ஷஸும் நம்ம பரிமாற விரும்புகிறோம். காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக நம்ம இப்போ நியாயாதிபதிகள் ஏழாம் அதிகாரம் வாரம் பாருங்க. கடைசியாக நாம் அங்கு காண்கிறோம். இருபத்தி ஓராவது வசனத்தை பாருங்கள். பாளையத்தை சுற்றிலும் அவரவர் தங்கள் நிலைமையிலே நின்றார்கள். அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் சிதறி கூக்குரலிட்டு ஓடி போனார்கள். இவங்க இப்படி கிதியோனுடைய பட்டயம் கர்த்தருடைய பட்டயம்னு சொல்கிறாங்க, பானையை உடைக்கிறாங்க, அப்புறம் எக்காலத்தை ஊதுறாங்க, தீவெட்டியை பிடிக்கிறாங்க. தூங்கிட்டு இருந்த எதிரிகளுக்கு திடீர்னு இப்படி ஒரு ஒரு மன அந்த அமைதி கெட்டு போகுது. திடீர்னு ஒரு பயத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுறார். உடனே அவங்களாம் சிதறி ஓடினாங்க. வெறும் முந்நூறு பேரால் லட்ச லட்சம் எதிரிகள் சிதறி ஓடினாங்க என்று சொல்லி காண்கிறோம். காரணம் என்ன? ஆண்டவருடைய உள்ளத்திலே ஒரு பயத்தை, ஒரு திகிலை அவர் ஏற்படுத்தினார். அதனால அவங்கெல்லாம் சிதறி ஓடி போனாங்க என்று சொல்லி நாம் காண்கின்றோம். அந்த இடத்துல ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக, இஸ்ரவேலர்களுக்காக இந்த அற்பமாக எண்ணப்பட்ட அந்த முந்நூறு பேர் மூலமாக, கிதியோன் மூலமாக ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்தார். அந்த யுத்தத்தில் வெற்றி ஆரம்பிக்கிறது. எதிரிகள் சிதறி ஓடி போனாங்க. அது வரைக்கும் அவங்க சேர்ந்திருந்தாங்க, கூட்டமாக இருந்தாங்க, ஒரு பெரிய மிலிட்ரியாக இருந்தாங்க. அவங்க கூட ஒட்டகங்கள் இருந்தன, எல்லா ஆயுதங்களும் இருந்தன, சௌரியவான்கள்லாம் சேர்ந்து இருந்தாங்க. முதல் காரியமாக அவங்க சிதறி ஓடி போனாங்க. No longer they are comrades. No longer they are together. அவங்கெல்லாம் சிதறி ஓடி போனாங்க. இதன் வெற்றியின் ஆரம்பம் என்று சொல்லி நாம் காண்கின்றோம். எப்பொழுது தேவன் உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கிறாரோ, எப்பொழுது தேவன் உங்களுக்காக யுத்தங்களை செய்ய ஆரம்பிக்கிறாரோ, முதல் காரியமாக உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடியிருக்கிற அந்த கூட்டத்தை கர்த்தர் சிதறி போக பண்ணுகிறார். கூட்டம் சேர்ந்தா தானே உங்களை பற்றி பேசுவாங்க, திட்டம் போடுவாங்க, அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமான்னு யோசிப்பாங்க. சிதறி போகும்படியாக பண்ணுவார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதிகளாக இருப்பவர்களாக சிதறி போவார்கள். அவருடைய கையின் பிரயாசங்கள் சிதறி போகும், அவருடைய எண்ணங்கள் எல்லாம் சிதறி போகும், அவருடைய கூட்டணிகள் எல்லாம் சிதறி போகும். கர்த்தர் எதிரிகளை சிதறி போக பண்ணுவார் என்பதுதான் இந்த இடத்துல நான் காண்கிற முக்கியமான ஒரு காரியம். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்களும் கூட, எனக்கு விரோதமாய் ஒரு பெரிய கூட்டமே கூடியிருக்கிறதே, நான் வேலை பார்க்கிற இடத்துல, நான் ஊழியம் செய்கிற இடத்துல, நான் நான் இன்னும் சில பிரயாசங்களை எடுக்கிற இடத்துல என்னை அழிக்கும்படியாக ஒரு பெரிய கூட்டம் கூடியிருக்கிறதே, நானோ தனிமையில் இருக்கிறேனே என்று சொல்லி நீங்கள் கலங்கி போய் நிற்கலாம். பிரியத்துக்குரியவர்களை, கலங்க வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. அந்த கூட்டத்தை உங்கள் கண்களின் முன்பு சிதறி போகும்படியாக நம்முடைய ஆண்டவர் செய்ய போகிறார். ஏனென்றால் யுத்தம் கர்த்தருடையது. இந்த யுத்தத்தில் கர்த்தர் உங்களுடைய எதிரிகளை உங்களுடைய கண்களுக்கு முன்பதாக சிதறி போகும்படியாக அங்கே செய்வதை நீங்கள் சொந்த கண்களாலே காண்பீர்கள். ஒரு பெரிய கூட்டம் கூடின மாதிரி இருக்கும், ஆ பெருசா அவங்க ஏதோ செய்ய போற மாதிரி இருக்கும், பார்த்தா ஒண்ணுமே இல்லாம போயிடும். பிறகு இந்த கூட்டத்தை நீங்க தேடி தேடி பார்த்தா கூட அவங்கள எங்கேயுமே நீங்க காண முடியாது. ஆ அது நிற்கவே நிற்காது. எதிரிகளுடைய கூட்டம், எதிரிகளுடைய கூட்டணி இருக்கவே இருக்காது. அவர்கள் எல்லாரும் அப்படியே சிதறி போயிடுவாங்க, காணாம போயிடுவாங்கிறதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லவே இல்லை என்பதுதான் இந்த நாளிலே நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய காரியம். பைபிள் எடுத்து நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா எதிரிகளாக இருந்தவங்கெல்லாம் சிதறி போனதை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் கூட்டம் கூடியிருந்தவர்கள், தானியேலை எப்படியா சிங்க கெபியிலே போடணும்னு சொல்லி கூடியிருந்த அந்த கூட்டம்லாம் ஒரு நாள் சிதறி போனாங்க. அவங்கள அதே சிங்க கெபிகளை போட்டு அவங்க சிங்கங்கள்லாம் அவங்க கீழே விடுறதுக்குள்ளே பாய்ந்து எலும்புகளை உடைத்து அவர்களை காணாமல் போக பண்ணினார். ஈடு தின்று போட்ட சிங்கங்கள் வந்து தின்று போட்டன. இப்படியாக நாம் பல இடங்களிலே பார்க்கும் பொழுது ஒரு பெரிய கூட்டமாக வருவாங்க, ஆனால் கடைசியில் அவங்க சிதறி போயிடுவாங்க, இல்லாமல் போயிடுவாங்க. இதுதான் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற எதிரிகளுடைய கதி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. பயப்படாதீங்க, பெரிய கூட்டத்தை கண்டு பயப்படாதீங்க. உன்னை நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு சொல்கிறவங்களை கண்டு நீங்கள் பயப்படாதீங்க. பெரிய அதிகாரம் உள்ளவங்க, பெரிய பணக்காரங்க, ஆ பெரிய சப்போர்ட் உள்ளவங்களாம் உங்களுக்கு விரோதியாக எழும்போது நீங்கள் ஆச்சரியப்படாதீங்க. அதுக்காக நீங்கள் கலங்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த கூட்டத்தெல்லாம் கர்த்தர் ஒன்றுமில்லாமல் போக பண்ணுவதை நீங்கள் காண்பீர்கள் என்பதுதான் இந்த நாளிலே நீங்கள் அறிய வேண்டிய முக்கியமான ஒரு காரியம். அடுத்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள்.
நியாயாதிபதிகள் ஏழு இருபத்தி ரெண்டு. முன்னூறு பேரும் எக்காளங்களை ஊதுகையிலே கர்த்தர் பாளையம் எங்கும் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் ஓங்க பண்ணினார். சேனையானது அப்படி ஓடி போயிற்று அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதுல நாம் கவனிக்க வேண்டிய காரியம் என்னவென்றால், இவர்கள் வெறும் முந்நூறு பேர் தான் இருக்கிறாங்க, எதிரிகள் லட்ச லட்சம் பேர் இருக்கிறனால ஆண்டவர் ஒரு சின்ன காரியத்தை செய்கிறாரு. ஒருவருடைய பட்டத்தை ஒருவருக்கு விரோதமாக அந்த லட்சம் பேரும் அல்லது அதிகமான பேரும் ஓங்குறாங்க. அவருடைய பார்வையிலே நண்பனை எதிரியாக கர்த்தர் காண்பித்தபடியினாலே அவங்க அந்த குழப்பத்தில், அந்த சத்தத்தில், அந்த திடீர்னு வெளிச்சத்தில் தூங்கிட்டு இருந்த அவங்க நண்பர்களை எதிரிகளாய் நினைத்து ஒரே டீமை ஒருத்தருக்கு விரோதமாய் வெட்டி அவர்களெல்லாம் வீழ்த்தப்பட்டார்கள் என்று இந்த இடத்துல காண்கிறோம். இது தேவனுக்கு தேவனுடைய மகிமையாக இருக்கிறது. எப்படி இவர்களை ஆண்டவர் முன்னூறு பேரை கொண்டு அழிப்பார் என்கிற கேள்விக்கு பதிலாக இருக்கிறது. எதிரிகளை ஒருவருக்கொருவர் பட்டயத்தை ஓங்கும்படியாக வெட்டி வீழ்த்தும்படியாக ஆண்டவர் அவர்களை ஏவுகிறார். குருட்டாட்டத்தினாலே அவர்கள் அப்படி செய்தார்கள் என்று சொல்லி இந்த இடத்துல காண்கிறோம். நம்ம கூடவே வந்தவங்க, நம்ம கூடவே சாப்பிட்டவங்க, ஃப்ரெண்டாக இருந்தவங்கெல்லாம் கண்ணுக்கு எதிரியாக தெரிகிறாங்க. அதனால ஆண்டவருடைய வல்லமை இறங்குன அவங்களாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிக்கிட்டு செத்து போனாங்க. அங்கே சோதோம் கொமோராவை அழிப்பதற்காக தேவனுடைய தூதர்கள் வந்த பொழுது லோத்துடைய வீட்டுக்கு பொல்லாத மனுஷர்கள் வந்து அவங்கள பிடிக்கணும்னு வரும்போது கர்த்தர் அவங்களுக்கு குருட்டாட்டத்தை ஏற்படுத்துறாரு. ஒரு பக்கத்துல இருக்கிற வீடு, கண்ணு முன்னால வீடு இருக்கு, ஆனால் வாசல் எங்கன்னு கடைசி வரைக்கும் அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. காரணம், அவர்களுக்கு ஒரு குருட்டாட்டத்தை ஆண்டவர் ஏற்படுத்தினார் என்று காண்கிறோம். எலிசாவை பிடிக்க முடியாத வந்த அந்த இராணுவ வீரர்களுடைய கண்களை ஆண்டவர் குருட்டாட்டம் ஆக்கினபடியினாலே அதே எலிசாவுக்கு கீழ்ப்பிடிஞ்சு ராஜாவிட்ட போய் அவங்க மாட்டிக்கொள்ளும்படியான ஒரு சூழ்நிலை கர்த்தர் உருவாக்கினார் என்று காண்கின்றோம். நம்முடைய தேவன் சர்வ வல்லவராய் இருக்கிறபடியினாலே அநேக நேரங்களிலே எதிரிகள் ஒருவருக்கொருவர் பட்டயத்தை ஓங்கும்படியாக அவர்களுக்குள்ளேயே குழப்பங்கள் வந்து சண்டைகள் வந்து அழிந்து போகும்படியான சூழ்நிலைகளை கர்த்தர் உருவாக்குகிறார் என்பதை நாம் இந்த இடத்துல நாம் காண்கின்றோம். இதுதான் கர்த்தருடைய மகிமையாக இருக்கிறது. ஆண்டவர் எப்படி யுத்தத்திலே வெற்றி தருவார், எப்படி எதிரிகளை அழிப்பார், எப்படி இந்த கூட்டத்தை சிதற பண்ணுவார் என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அதை நாம் காண்கிற பொழுது நமக்கு அது ஆச்சரியமாக இருக்கும். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். தேவன் இப்படியெல்லாம் செய்வாரா, இப்படியெல்லாம் எதிரிகளை அழிப்பாரா என்பதுதான் நம்முடைய கண்களுக்கு முன்பாக காண்கின்ற ஒரு காரியமாக இருக்கும். ஒருவேளை இந்த நாளிலையும் கூட நீங்க கண்ணால பார்ப்பீங்க, எப்படி அந்த எதிரிகள் அழிஞ்சு போறாங்க, ஆண்டவர் எப்படி அழிக்கிறார், எப்படி நாணமா ஆண்டவர் செயல்பட போறார், எப்படி கர்த்தர் அதிக புத்தியோடு கூட எதிரிகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கி அவர் ஒன்றுமில்லாம ஒண்ணுமே இல்லாம ஆக்கி போட போறார் என்பதெல்லாம் உங்களுடைய சொந்த கண்களாலே நீங்க காண்பீங்க. அப்பொழுது நீங்க ஆண்டவரை அதிகமாக துதிப்பீங்க. இந்த ஊழியத்தின் பாதைக்கு நான் வந்த பிறகு, கர்த்தருடைய பணியை நான் செய்ய ஆரம்பித்த பிறகு எனக்கும் கூட எத்தனையோ எதிரிகள் எழும்பினார்கள். என்னை அழிக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்தார்கள், கூட்டம் கூடினார்கள். ஆனாலும் கூட ஆண்டவர் என்னை ஒப்பு கொடுக்கவே இல்லை, ஆண்டவர் என்னை கைவிடவே இல்லை. மாறாக என்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் எல்லாம் அவர்கள் சிதறி போனார்கள். ஒருவருக்கொருவர் ஒரு பட்டயத்தை ஓங்கும்படியாக ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் உருவாக்கி கொடுத்தார் என்பதுதான் இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்கின்ற காரியம். நம்முடைய ஆண்டவரை நாம் சொந்தமாய் கொண்டிருக்கிற பொழுது, நாம் அவரை சுமந்து செல்கிற பொழுது, நாம் உண்மையுத்தமாய் அவரை நாம் தேட ஆரம்பிக்கிற பொழுது, நம்முடைய எண்ணங்களெல்லாம் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும், ஊழியம் செய்யப்பட வேண்டும் என்கிற ஒரே ஒரு எண்ணத்தால் நிரம்புகிற பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அடையாளங்களையும் அற்புதங்களையும் தினந்தோறும் செய்கின்றவராக இருக்கின்றார். நம்முடைய வாழ்விலே ஊழிய ஊழியங்களில் வெற்றியை தருகின்றார். அது மாத்திரமல்ல, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெற்றியை தருகின்றார், பிசினஸ்ல வெற்றியை தருகின்றார், எல்லாவற்றிலும் வெற்றியை தருகின்றார் என்பதுதான் இதனாலே நாம் கற்றுக்கொள்ளுகின்ற ஒரு காரியம். எனவே ஆண்டவரை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். கண்களுக்கு முன்பதாகவே எதிரிகளே ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்வார்கள், அவர்கள் அழிந்து போவாங்க. எனக்கு இந்த சம்பவத்தை வாசித்தோன்னு எது ஞாபகத்துக்கு வந்துச்சு தெரியுமா? நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்கு யுத்தங்களை பண்ணுவார். கர்த்தர் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சோன்னு என்ன நடக்குது? எதிரிகளே ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிக்கிறாங்க, நீங்க சும்மா இருந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதுதான் ஆண்டவருடைய காரியம் என்பதை மறந்து விடாதீர்கள். அடுத்த வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன், பாருங்கள். அவங்க எங்க என்ன நடக்குது பாருங்க. இருபத்தி ரெண்டுல மத்திய பாருங்க. சேனையானது அங்க பாருங்க, சேரேத்தில் உள்ள பெசிதா மட்டும் தாபோத்திற்கு சமீபமான ஆபேலுள்ள கொலாவின் எல்லை மட்டும் ஓடி போயிற்று. அப்பொழுது நப்தலி மனுஷரும் ஆசே மனுஷரும் மனாசேயில் சகல மனுஷருமாகி இஸ்ரவேலர் கூடி வந்து மீதியானதை பின்தொடர்ந்து போனாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிட்டு நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. மிச்சம் இருக்கிறவங்க எல்லாம் பயந்து ஓடுறாங்க. எதுக்காக பயப்படுறோம், எதுக்காக ஓடுறோன்னே அவங்களுக்கு தெரியல. ஓட வேண்டிய அவசியம் என்னங்க? என்ன இஸ்ரவேலர் முந்நூறு பேர் இருக்காங்க, எதுக்காக ஓடணும்? ஆனால் அந்த பயம் அவங்களை பிடிச்சதுனால அவங்க எல்லாரும் ஓடுறாங்க. அந்த உயிரை தப்புறதுக்காக ஓடுறாங்க. நாய் துரத்தும் பொழுது நமக்குள்ளே நம்முடைய உடம்புல ஒரு அமிலம் சுரக்குமா? அப்போ நம்மையும் அறியாமல் நாய் கடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி வேகமாக நம்ம ஓடுவோமா? ஆ அதே மாதிரி இவங்க ஒரு ஆபத்து வந்துருச்சு, உயிர் போகுதுன்னு நினச்சி பயந்து அவங்கெல்லாம் அப்படி வேகமாக ஓடுறாங்க. எத்தனையோ கிலோமீட்டர் ஓடுறாங்க, ஊரெல்லாம் கடந்து எங்கெல்லாமோ ஓடுறாங்க. ஒருவேளை பயந்து மனுஷனால ஏற்பட்ட பயம்னா கொஞ்ச நேரத்தில் சரி தேவையில்லாமல் ஓடுறோம்னு நின்று இருப்பாங்க. அது கர்த்தராலே உண்டாக்கப்பட்ட பயம் என்கிறபடினால் எத்தனையோ கிலோமீட்டர் அவங்க ஓடுறாங்க. ஐயோ தப்பு, உயிர் தப்பு, ஓடு ஓடு ஓடுன்னு சொல்லி இவங்க ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. திரும்பி நிற்கணும், பட்டயத்தை எடுக்கணும், சண்டை போடணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு வரவே இல்லை. அவ்வளவு பெரிய சௌரியவான்கள், எத்தனையோ வருஷமா இஸ்ரவேலை அடிமைப்படுத்தி வந்தவர்கள் இப்பொழுது ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஐயோ தப்பு தப்பு ஓடு, உயிர் தப்பு ஓடு ஓடு ஓடுன்னு சொல்லி அவங்க ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய மாற்றம்.
எவ்வளோ பெரிய மகிமையான ஒரு காரியம். இவர்களை ஒவ்வொரு வருடமும் தவறாமல் வந்து அழைத்தவர்கள், ஒவ்வொரு வருடமும் இவருடைய பொருட்களை கொள்ளையடித்து சென்றவர்கள், ஒவ்வொரு வருடமும் இவருடைய வாழ்க்கையை வேதனைப்படுத்தியவர்கள், கண்ணீர் விட வைத்தவர்கள் இப்பொழுது ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. உயிர் தப்ப ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. உள்ள வரவும் இல்லை, எதையும் எடுக்கவும் இல்லை. ஏற்கனவே நிறைய பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பட்டயத்தை வெட்டி செத்துட்டான், சில ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் அவருடைய மனதில் ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்தினார். இந்த இடத்தை நான் வாசிக்கிற பொழுதுதான் கர்த்தர் எவ்வளவு பெரியவர் என்பதை நான் யோசித்து பார்ப்பேன். வெறும் முந்நூறு பேருக்கு முன்னால் எத்தனை பேர் ஓடி போனாங்க. எனக்கு அடிக்கடி ஞாபகத்துக்கு வர ஒரு வசனம், உனக்கு எதிராக ஒரு வழியாக வருவார்கள், ஏழு வழியாக ஓடி போவார்கள். நமக்கு விரோதமாக வர்றவங்க ஒரு வழியாக வருவாங்களா, ஏழு வழியாக ஓடி போவாங்களா? நம்மளை கண்டு பயந்து, நம்முடைய ஆண்டவர் நம்மோடு இருப்பதை கண்டு பயந்து அவங்க எல்லாரும் செதறி ஏழு வழியாக ஓடி போவாங்களா? அதைத்தான் இந்த இடத்துல நான் காண்கிறோம். கிதியோனுடைய எதிரிகளெல்லாம் செதறி ஏழு வழியாக அவங்க ஓடுறாங்க. இயேசுக்குரியவர்களே, தேவனுடைய பிள்ளைகள் ஒரு பொழுதும் தோற்று போகவே மாட்டாங்க. உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் ஒரு பொழுதும் எதிரிகளுக்கு முன்பு தலை குனிந்து நிற்கவே மாட்டாங்க. ஆண்டவர் அவர்களை ஒப்பு கொடுக்கவே மாட்டார். மாறாக எதிரிகள் சிதறி ஓடும்படியாக ஆண்டவர் செய்வார் என்று இந்த பைபிளில் போடப்பட்டிருக்கிற வார்த்தைகள் நிச்சயமாக அவைகள் உங்களுடைய வாழ்க்கையில அவைகள் உங்களுக்கு பொருந்தும். நீங்கள் சொந்த அனுபவத்துல அதை கண்டிப்பாக நீங்கள் காண்பீர்கள் என்பது நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். அடுத்தாப்புல நம்ம பார்க்குறோம், இவங்க ஓடும் பொழுது அங்கே ஆசேர், நப்தலி, மனாசே, நிறைய கோத்திரத்தை சார்ந்த இஸ்ரவேலில் இருக்கிற வாலிபர்கள் எல்லாம் சௌரியவான்களாக எழும்பி அவங்களும் கூட துரத்திட்டு போறாங்க. வெறும் முந்நூறு பேராக இருந்தார்கள். இப்பொழுது ஆசேர், நப்தலி, மனாசே கோத்திரத்தில் உள்ளவங்க எல்லாருமே பின்னால ஓடுறாங்க. அவர்களை அவர்களை வெட்டி போட்டார்கள் என்று சொல்லி காண்கிறோம். ஒருவேளை சண்டை போடுறவங்கள இல்லை, ஓடி போடுறவங்களை வெட்டுவது என்பது எவ்வளவு எளிதான ஒரு காரியம். அதை அவங்க செய்கிறாங்க என்று சொல்லி நான் காண்கின்றோம். ஆண்டவர் அவர்களை எழுப்புகிறார். அந்த நேரத்தில் திடீர்னு ஒரு கூட்டம் எழும்புது, இது உனக்கு துணையா இருக்குது, எதிரிகள் அவங்க போய் அழித்தாங்க. இந்த ஆசேர் கோத்திரம் எங்க இருந்துச்சு, நப்தலி கோத்திரம் எங்க இருந்துச்சு? அவங்கெல்லாம் அப்படி அமைதியாகவே இருந்தாங்க. கர்த்தருடைய வேலை வந்தவுடனே அவங்கெல்லாம் எந்திக்கிறாங்க, கிதியோனுக்கு துணையாக நின்னாங்க, யுத்தங்களை செய்தாங்க என்று சொல்லி காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, உங்களுக்கும் துணையாக ஆசேர் கோத்திரங்கள், நப்தலி கோத்திரங்கள் எந்திக்கும், நண்பர்கள் எந்திப்பாங்க, உங்களை தாங்குறவர்கள் எந்திப்பாங்க, உங்களை தாங்கி பிடிக்கிற ஊரும் ஆரோனும் உங்களுக்காக உங்களுக்கு பக்கபலமாக நிற்பார்கள், உங்களுக்கு கொடுப்பவர்கள் எழுந்திருப்பார்கள், உங்களை ஆறுதல் படுத்துறவங்க எந்திப்பாங்க. ஆண்டவர் உங்களுக்காக அநேகரை எழுப்ப வல்லமை படைத்தவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்று உங்களை அன்போடு கூட அழைக்கின்றேன். உண்மையான காரியம் என்னவென்றால், இன்றைக்கு தனிமையில் நிற்கிற உங்களுக்காக, ஒன்றுமில்லாமல் நிற்கிற உங்களுக்காக, ஒருவேளை வியாதிப்பட்டிருக்கிற உங்களுக்காக, ஒரு குடும்பத்திற்காக ஆண்டவர் அநேகரை எழுப்புவார். யோபுடைய வாழ்க்கை யோசித்து பாருங்க, எல்லாம் போயிருச்சு.
எல்லாம் எல்லாமே போயிடுச்சு. பிள்ளைகள் செத்து போச்சு, சொத்து போயிடுச்சு, வேலைக்காரங்க போயிட்டாங்க, வீடு போச்சு, ம மதிப்பு மரியாதை போயிடுச்சு, வியாதி வந்துருச்சு. ரொம்ப கஷ்டப்படுறார். முட்டை அடிச்சாச்சு, பொண்டாட்டி கேவலமாக பேசுகிறான். ஆனால் திடீர்னு பார்த்தா எங்கிருந்துலாமோ ஆள் ஆண்டவர் ஆட்கள் எழுப்புறார். எல்லாரும் வராங்க, அவருக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, எல்லாரும் தங்கத்தை கொடுக்குறாங்க, ஒரு நாணயத்தை தங்க நாணயத்தை கொடுக்குறாங்க. இது யார் எங்கிருந்து வந்தாங்கன்னு சொல்லி அடிக்கடி சிந்தித்து பார்ப்பேன். கர்த்தர் அவர்களை திடீர்னு எழுப்பினார். அவங்க வந்து தங்கத்தெல்லாம் கொடுக்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாய் பழைய மகிமை ரெட்டிப்பாக அவர் கொடுக்கப்பட்டது என்று சொல்லி காண்கிறோம். நம்முடைய வாழ்விலும் கூட சம்பந்தமே இல்லாத நபர்களை ஆண்டவர் உங்களுக்காக எழுப்புவார். கஸ்டமர்ஸே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் அப்படியே எழுப்புவார் உங்களுக்காக. எங்கிருந்து வராங்கன்னே தெரியாது. வந்து ஜாமான் வேணும், உங்கள் கடையில் தான் வாங்குவோம்னு சொல்லுவாங்க. பிரதர் சர்ச்சை நடத்துறீங்களா, ஊழியம் பண்ணுறீங்களா, உங்கள் கூட்டத்துக்கு தான் நாங்கள் வருவோம்னு சொல்லி வருவாங்க. உங்கள் ஊழியத்துக்கு தான் நாங்கள் வருவோம்னு சொல்லுவாங்க. ஆண்டவர் யாரையெல்லாமோ உங்களுக்காக எழுப்புவார். அவர்களெல்லாம் உங்களுக்காக வைராக்கியமாக நிற்பார்கள். உங்களுக்காக எதையும் செய்ய துணிவார்கள், யுத்தங்களை செய்வார்கள் என்பதுதான் இந்த நாளிலே நாம் கேள்விப்படுகிற ஒரு காரியம். எத்தனையோ பேர் எழும்பி திடீர்னு பின்னால் போய் அவங்களெல்லாம் வெட்டி வீழ்த்துனாங்க என்று சொல்லி காண்கிறோம். அந்த மீதியானுடைய கதையை முடிந்து போயிற்று. ஆண்டவர் மாபெரும் வெற்றியை இஸ்ரவேலுக்கு கீதிய கிதியோன் மூலமாக கொடுத்தார் என்று சொல்லி காண்கிறோம். இத்தோடு கூட இந்த மீதியானிகளை குறித்து கிதியோனை குறித்திருக்கிற தியானங்கள் முடிந்து பெறுகிற முடிவு பெறுகிறது. இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும், அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று சொல்லி காண்கிறோம். கர்த்தர் சொன்னதை செய்தார். நீ ஒரு தனி மனுஷனாக நின்று எல்லாரையும் முறியடிப்பாய், நான் நீ உனக்கு இருக்கிற பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவான்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். அதை அவர் செய்து முடித்தார். சொன்னதை ஆண்டவர் செய்து முடித்தார். உங்களுக்கும் கூட சொன்னதை ஆண்டவர் செய்து முடிப்பார் என்கிற நல்ல செய்தியை நான் அறிவிக்க முடியாது விரும்புகிறேன். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்க முடியாது விரும்புகிறேன். நீங்களும் சேர்ந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாமா? வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போம் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம் சுத்த பசும்பொன் தெளிந்திடும் நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம் சுத்த பசும்பொன் தெளிந்திடும் தேன். இதயம் மகிழும் கண்கள் தெளியும் இருண்ட ஆத்மா உயிரடையும். இதயம் மகிழும் கண்கள் தெளியும் இருண்ட ஆத்மா உயிரடையும். சத்திய வேதம். அப்பா பிதாவே, இந்த அருமையான நாளிலும் கூட நீங்கள் கிதியோன் எனப்பட்ட ஒரு தேவனுடைய தாசனுக்கு எவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்தீங்க. அன்றைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய ஆண்டவரை நீங்கள் மாற்றங்களை கொண்டு வந்தீங்க. லட்ச லட்சம் மீதியானங்களை எப்படி முறியடித்தீங்க, உங்களுடைய நாமம் எப்படி மகிமைப்பட்டது, உங்களுடைய பிள்ளைகள் எப்படி சுகமாக வாழ்ந்தாங்கங்கிற நல்ல செய்தியை ஆண்டவரை நாங்கள் கேட்கும்படியாக உதவி செய்திருக்கிறீங்கப்பா. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக பைத்தியமானவர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டார். பலவான்களை வெட்கப்படுத்தும்படியாக கர்த்தர் பலகீனர்களை தெரிந்து கொண்டார். ஆண்டவரே, இந்த வசனங்கள் எல்லாம் உண்மையப்பா. உனக்கு எதிராக ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் ஓடி போவார்கள். ஆண்டவரே, இந்த நாளிலும் கர்த்தர் நீர் பேசி ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி. தேவரீர் பலப்படுத்தும், தேவரீர் ஸ்திரப்படுத்தும், தேவரீர் ஆசீர்வதியும். சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள் என்னை எதிர்க்கிறார்களே, என்னை அழிக்க நினைக்கிறார்களே, எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடியிருக்கிறார்களே என்று யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறார்களோ அவர் ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதத்தை இந்த நாளிலே செய்து எதிரிகளை மடங்கடித்து ஆண்டவரை நீ மகிமைப்பட வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம் ஐயா. உமக்காக ஆசிரியர் கோத்திரத்தை எழுப்புங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவர் அவர் தாங்குவதற்காக நப்தலி கோத்திரங்களை எழுப்புங்க என்று சொல்லி ஆண்டவரை நாங்கள் கெஞ்சுகிறோம் ஐயா. எனக்கு கஸ்டமர்ஸே வர்றதில்லை, பிஸ்னஸே வருவதில்லை, எனக்கு உதவி செய்ய யாருமே இருப்பதில்லை என்று சொல்லி யாரெல்லாம் கலங்கி போய் நிற்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதத்தை நீ செய்யும்படியாக, அதிசயத்தை செய்யும்படியாக கெஞ்சுகிறோம் ஐயா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பிசாசு திட்டங்கள் அபத்தமாய் போவதாக, சாத்தானுடைய தந்திரங்கள் அபத்தமாய் போவதாக, வியாதிகள் இப்பொழுதே சுகமாவதாக. என்ன வியாதி இருந்தாலும், என்ன தகப்பன சோத்திரமைய புண்கள் இருந்தாலும், கட்டிகள் இருந்தாலும், என்ன உபத்திரவங்கள் இருந்தாலும், என்ன காய்ச்சல் இருந்தாலும், இருமல் இருந்தாலும், என்ன தலைவலி நெஞ்சுவலி இருந்தாலும் இப்பொழுதே மறையட்டும் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வியாதிகளுக்கு விரோதமாய் வருகிறோம், அதை கொண்டு வருகிற பிசாசுகளுக்கு விரோதமாய் வருகிறோம். கர்த்தர் அவைகளை மடங்கடித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கி போட வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். இரவு தூங்கவே முடியல, எனக்கு பசிக்கு சாப்பிடவே முடியலன்னு சொல்ற பிள்ளைகளுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. கால்களை சாத்தான் குறி வைக்கிறான் ஆண்டவரே, புண்களை கொண்டு வரான், கட்டிகளை கொண்டு வரான், வீக்கங்களை கொண்டு வரான். ஆண்டவரே நீங்க கால்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார் எனப்பட்ட வார்த்தைகள் நிறைவேறட்டும் ஐயா. கடன் பாரங்களை சிக்கி தவிக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே, வட்டி கடன்களை சிக்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு எப்படியாவது கர்த்தர் மனம் இறங்கி நீங்க ஒரு அற்புதத்தை செய்து அவர்களை செழிப்பான பிள்ளைகளாய் மாற்றுங்க. அவருடைய பாத்திரங்கள் நிரம்பி வழியும்படியாய் செய்யுங்க என்று சொல்லி கெஞ்சுகிறோம் ஐயா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆண்டவரே சோத்திரம் ஐயா, வாலிப பிள்ளைகளுக்கு நீர் பாதுகாவலை தாரும், ரட்சிப்பை தாரும், போதை பழக்கங்களது விடுதலை தாரும், வயதானவர்களை விழுந்து விடாதபடி எலும்பு முறிந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை நாடுகளையும் அத்தனை மக்களையும் ஆசீர்வதிங்க. இந்த தாய் திருநாட்டிற்காக தமிழ்நாட்டுக்காக ஜெபிக்கிறோம். அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா. அப்படியே ஆண்டவரே சோத்திரம் ஐயா, நாசரேத் திராட்சைப்பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிறேன், நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிறேன், ஜெபத்தினாலே காணிக்கையில தாங்குற மக்களை ஆசீர்வதிங்க. இந்த குளிர்காலத்துல பண்டிகை நாட்கள்ல எங்களை ஆசீர்வதிங்கப்பா. அடைக்கலான்குடி முதியோர் இல்லத்தை ஆசீர்வதிங்க ஐயா. ஆண்டவர் மீட்டிங்ஸை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஊழியங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஏழை ஜனங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. மகிமைப்படுங்க. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்யம் அது பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சில காலங்களில் நிலைத்திருப்பதாக. Hallelujah, hallelujah. God bless you. Amen.
மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணான மனுவுக்கு மன்னாவை கொடுப்பது லேசான காரியம். மண்ணான மனுவுக்கு மன்னாவை கொடுப்பது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம், லேசான காரியம், எதுவும் லேசான காரியம்.
கற்பாறை போல கடல் மேல் நடப்பது லேசான காரியம். கற்பாறை போல கடல் மேல் நடப்பது லேசான காரியம். கற்சாடி நீரையும் கனிரசமாக்குவது லேசான காரியம். கற்சாடி நீரையும் கனிரசமாக்குவது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம், லேசான காரியம், எதுவும் லேசான காரியம், லேசான காரியம், எதுவும் லேசான காரியம். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவருக்கு நமக்கு அற்புதம் செய்வது லேசான காரியம். நம்பிக்கையோடு கூட ஆண்டவருக்காய் காத்திருப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலையும் அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஸ்தோத்திரம்.